எந்திரிங்கத்தா. வருஷத்துக்கு ஒரு நாடகம் பார்த்துக்கிட்டு இப்படி பகுமானமாக படுத்து கிடக்கையில
பரவாயில்ல. ஆ
நான் சந்தித்த நாரதர்,
ஆ
நான் ஆரம்ப காலத்தில் என்னைய பேராண்டி பேராண்டின்னு நாடக உலகத்தில் என்னை கூட்டிக் கொண்டு வளர்த்து விட்டவர் பரிச்சூர் பழனியப்பா தாத்தா.
ஆ ஹார்மோன்.
அவர் தான் மேடைகளில் இந்த அளவுக்கு பேசினார், வள்ளிகட்ட தர்க்கத்தை உண்டாக்குனார். அதுக்கப்புறம் ஒரு கேள்வி அஞ்சு பதில் சொல்லுவார் புதுக்கோட்டை சூப்பர் ஸ்டார் அன்னை முத்தப்பா அன்னை.
ம் எம் எஸ் முத்தப்பா. ம்
அதுக்கப்புறம்
கம்பெனி. ம்
பாட ஆரம்பிச்சானா ரெண்டு யூனிட் புகையும் பாக்ஸு கீழே விழுகும்.
ம் <laughs>
முத்துச்சிற்பி சந்திச்சேன்.
ம்
அதுக்கப்புறம் இவர்கள்லாம் வெளியே வந்து கைதட்டும் போது நான் ஆச்சரியப்பட்டேன், என்னடா ஒரு நாரதர் வேஷம் போகிற ஆளுங்க இவ்வளோ கைதட்டு வாங்குறாங்களே.
ம்
அதுக்கப்புறம் சென்ற மேடையெல்லாம் சென்ற ஊரெல்லாம் கைதட்டு வாங்கக்கூடிய ஒரே ஆள்னா எங்கள் அண்ணன் நாரதர் கலைக்கண்ணன். இப்போ வந்தார்ல இவர்தான் திறமையான பேச்சாளர். அப்படி இருக்கணும். சில பேர் நாரதர் வேஷம் போட்டு வந்து கட்டை அடிக்கணும்னு கீழே ஓட்டுட்டு பாடுறேன் முக்கா போதையில்.
ம் <laughs>
ஆனால் அறிவு சார்ந்த விஷயங்களை இந்த மக்களுக்கு சொன்ன கலைக்கண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு கைதட்டம் நான் கொடுக்குறேன். ஆனால் இவ்வளோ நேரம் நீ பேரை சேர்த்துட்டு போன, இப்போ உன் பேரில் பிரச்சனை வரப்போகுது.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ என்ன பிரச்சனை வரப்போகுது?
நான் கிருசு கட்ட லூசுன்னு தெரியாமல் நீ உள்ளே போயிருக்க.
ம்
என்னையோட பெருங்கொண்ட லூசு குளுக்கோஸ் ஏற்றி உள்ளே படுத்து கிடக்கேன். இப்போ தேவனை ஒத்தரம் கொடுத்துட்டு வந்து வெதரில் அடிச்சு பிடிச்சி ஜெயப்பிரியா.
நீயும் லூசு நானும் லூசு ரெண்டு லூசு.
என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது, உங்களுக்கே தெரியாது.
பார்ப்போம்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? இந்த இடி விழுந்துருச்சுல, என்னடா சந்திரமதி நெல்லு குத்துற மாதிரி அடிக்கிற டாங்க.
என்னப்பா ஏப்பா இன்னும் பாட்டே பாடலை?
ஐயா இதாயா பாட்டு?
இதுதான் பா ஓ இப்படி மாத்திட்டாரோ? சரி சரி.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
சாமியார் ஐயா.
வரியிலிருந்து தான் பாடல்கள் உருவாக்கும் என்பதை சொன்னேன் எம் கே ஆர் அவர்களே.
ஆ அப்புறம் என்ன?
ஆமா.
நாராயண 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 மந்திரத்தை சொல்லக்கூடிய நாரத மகரிஷி என்று மதிப்பார்கள். நல்லா இருக்கணும் ஒரு நாலு நாளைக்கு மட்டும்.
அஞ்சா நாள் தெருவில் சொல்றியா?
ஏன் தெருவுக்கு போறீங்க?
தெருவுக்கு போனால் தாங்க போய் வேண்டிய இடத்துக்கு போக முடியும்.
நாலு பேர் போன வழியில உலகத்துல போகணும்டா. என்ன
நாலு நாளைக்கு நல்லா இருந்தேன் ஏன் சொல்றிய?
காரணம் இல்லாம சொல்லுவனா?
காரணம் சொல்லியிருக்கேன். ஒரு தாயோட வயிற்றுல இருந்து ஒரு மனிதன் பிறப்பது ஒரு நாள்.
ஒரு நாள் போதாது,
பிறந்துட்டா போதுமா? படிக்கணும். இந்த உலகத்துல யார் மாதிரி படிக்கணும் தெரியுமா? உலக நாடுகள் மிரண்டு வாக்கும் அளவிற்கு நீங்க சொன்னீங்களே, அப்தமான காரியத்தை செய்த ராமேஸ்வரத்திலே பிறந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை போல ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல விதமா படிக்கணும்னா அப்ப கல்வி என்பது இரண்டாவது நாள் போதுமா?
ஆ போதாது.
கல்யாணம், கல்யாணம் அப்படிங்கிற திருமணம் மூணாவது நாள். இந்த உலகத்தை விட்டு போறது நாலாவது நாள். அதனாலதான் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் நீ சிறப்பா வாழ்கிறதுக்காக நாலு நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு.
நாலு நாளைக்கு நல்லா இருக்கணும்.
ஆமா
கல்யாணம் மட்டும்தானா?
அம்மா, அப்புறம் கல்யாணம் பண்ணா தான் எல்லாம் நடந்துரும்ல.
ஏங்க அவன் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கேன், வீட்டுக்கு போகாம தான் இந்த உட்காந்துருக்காங்க.
ஏன், என்ன காரணம்?
இங்கே போனால் முனி ஓட்டம் இருக்குன்னு பயந்துக்கிட்டே. இந்த திருமணம்ன்றா இல்லை, இந்த திருமணம் போது அந்த காலத்தில் அரிசியை தூக்கி விட்டாங்க.
ஆமா ஆமா,
இந்த அரிசி மஞ்சளை கலந்து மேலே தூவாங்க, பொண்ணு மாப்பிள்ளை தலையை போய் சிக்கு எடுக்கவே ரெண்டு நாள் ஆகும்.
ம்,
இந்த காலத்தில் பிரே அடிக்கிறாங்களே, நல்லதா கெட்டதா? கை தட்டலாம். இதெல்லாம் எவனும் பேச மாட்டேன். இது ஊரா என்னோட ஆளுங்க, ஏன் முந்நூறுரூவா தலைக்கு சும்மா இல்லை.
ஓஹோ அப்படியா, சரி.
நாம யூடியூப் தான் அந்த வந்துட்டாங்க.
யா இல்ல, அது மிகப்பெரிய ஒரு தவறு.
ஐயா நல்லதா கெட்டதா? ஆ
இன்னைக்கு நீங்க நடத்துற கல்யாணமே தவறு.
ஆ
இன்னைக்கு நீங்க பண்ணீங்களே கல்யாணம் இல்ல, இதுக்கு பேர் கல்யாணம் இல்ல. அதனாலதான் ஒரு புள்ளி உரம் கொடுக்குறான். உலக நாட்டுல, இந்தியாவுல, தமிழ்நாட்டுல மட்டும்தான் விவாகரத்து அதிகங்கிறான். கணக்கு சொல்லுது, நான் சொல்லல. சொன்னாரே அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தட்டுல மஞ்சள். இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை வீட்டுல முத முத மாப்பிள்ளை வீட்டுக்காரன் செய்ய வேண்டிய முத வேலை என்ன தெரியுமா? வயல்ல விளைச்செடுத்த நெல்லு ஒரு மரக்கா. ஒரு மரக்கானா எத்தனை படித்தா?
ஏய் நீங்கள் முத பேசிட்டு அப்போ நாடா அப்படியே உட்காந்து பேசுங்க. ஒன்
இங்க பாருங்க, அந்த நெல்லை அரைக்க சொல்லல, உரிக்க சொன்ன.
ஆ
உரிக்கணும்னா நெல்லை உரிச்சு ஆ உள்ள இருக்கிற அரிசியை எடுத்து முட முடியாம அப்படி மஞ்சளை கடந்து என்ன பண்ணுவான் தெரியுமா?
உலக்க ஆ
அர்ச்சனைங்கிற பேருமா, நல்லா தெரிஞ்சுக்கணும் ஐயா. ஒரு பொண்ணு கழுத்துல கைத்தை கட்டின உடனே அந்த கைத்தவ கழுத்துல போட்டிருப்பா. எப்போ குளிச்சாலும் முகத்துக்கு மஞ்சள் பூசுனா, அந்த கண் கைத்துக்கு மஞ்சள் பூசுனா, முகத்துக்கு மஞ்சள் பூசினா, கைத்துக்கு மஞ்சள் பூசினா, அந்த மஞ்சள் கலந்த கைத்தை அவ கழுத்துல போட்டிருந்தா அவளுக்கு எந்த வியாதியும் வரல. இரவு நேரத்துல புருஷன் பக்கத்துல படுத்திருப்பேன், அந்த மஞ்சளை அவ சுவாசிச்சேன், அவனுக்கு எந்த வியாதியும் வரல. அம்மா குழந்தையை பெத்து அரவணைச்சு போட்டு பால் கொடுப்பா, அந்த மஞ்சளை அந்த குழந்தை சுவாசிச்சது, குழந்தைக்கு எந்த வியாதியும் வரல. எப்ப நம்ம மஞ்சள் கை தவிர்த்தறிஞ்சிட்டு அதுல தங்கச்சின்னு கோக்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை அவங்க ஒக்கா மக்கா இன்னைக்கு முடியல.
அதுதான் சொன்ன விஷயம். அர்ச்சனை அரிசி மஞ்சள் கலந்து போட்டா அது மங்களகரம். இப்ப அடிக்கிறமே அவர் சொன்னது அது ரசாயனம். அதுல எவ்வளவு விஷத்தன்மை இருக்குன்னு தெரியுமா? அற்புதமான விஷயத்தை நான் பேசுவதற்கு தூண்டுகோலாக இருந்த ராதாகிருஷ்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் பாராட்டு. சிறப்பு. தூண்டி விட்டா தான் பேச முடியும், இல்லைன்னா விவரம் வராது. பேசுங்க.
இவர் சொன்னது உண்மை. அப்போ கிளவிய மஞ்ச கயிறை போட்டிருக்குன்னு திருடன் கூட யோசிப்பேன், வெறும் கயிறாக இருக்குமோ அதை அத்துட்டு போய் என்ன பண்ணேன்? இப்போ பதினஞ்சு வயலில் போட்டு போகிறேன், உன் தலைமசரோடு அத்துட்டு போயிடுறேன். சரிதானே?
சரிதானே?
தாலியை எந்த நேரமும் கலட்டாமல் இருந்ததுனால தான் மாங்கல்யம்.
ம்,
இன்னைக்கு வந்து தாலி செயின் போடும்போது அழுத்துதுன்னு சொல்லி கலட்டி வைக்கிற காணா போனால் பதினாறு காலியை கூப்பிட்டு மண்ணை வாரி தூத்துற அருமையான விளக்கம் மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை. என்னைய சொன்னேன்,
ஆமா, அதான் நாரத மகர்ஷி.
நாரத மகரிஷி தானே.
ஆமா, நல்லா கேளுங்க.
ஒரே விஷயம், குழந்தை பிறக்குதுல்ல, அப்போ குழந்தை பிறந்துச்சு சுகப்பிரசவமா, கிளவி தானே பிரசவம் பார்த்தா.
ம் ம்
இன்னைக்கு எதுக்கு டாக்டர் வாச்சாத்து கத்திரிக்கோல்லாம் தூக்கிட்டு ஓடியார?
<laughs> நியாயமான விஷயங்க.
என்ன காரணம்?
பாருங்க,
எனக்கு விளக்கம் தெரியும், நான் விடவே மாட்டேன், கை தட்டலாம்.
நல்ல விஷயங்க.
இந்த மக்களுக்கு அறிவு சார்ந்த விஷயம் பேசக்கூடிய ஒரே நாரதர்னா கலைக்கண்ணன் தான்.
அதனாலதான் உலகத்துல எத்தனையோ நாடக அமைப்பாளர் இருந்தாலும் கூட நாடகத்தை குடுறா ராதாகிருஷ்ணன் கிட்ட. அவன் ஒரு நாள் தான்டா நல்ல விதமா நாடகத்தை நல்ல நடிகரை போடுவாங்க தெரிஞ்சுதானையா நாடகத்தை கொண்டு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுப்பாங்களா? இல்ல. அழகான விஷயம். அன்னைக்கு ஒரு அம்மா ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிற பொழுது எப்படி பெத்தெடுத்தா, இன்னைக்கு ஒரு தாய் ஒரு குழந்தைய எப்படி பெத்தெடுக்கிறா அப்படின்னு நினைக்கிற பொழுதே வருத்தம். அன்னைக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, உண்மையிலேயே காலையில தனிமையா போய் நான் சொல்ற இந்த விஷயத்த ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கற்பனையில அதை நினைச்சு நீங்க பாருங்க, உங்க கண்ணுல கண்ணீரே வந்துடும். என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம அன்னைக்கு எப்படி வாழ்ந்தோம், இன்னைக்கு எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பனைமரத்துல ஏறி பனைமட்டையை வெட்டி பனைமட்டையை மிதிச்சு வச்சு மண்ணை குழைச்சு சுவர் வச்சு பனங்கையை அடிச்சு அதுக்கு மேல பனைமட்டையை மேய்ஞ்சு ஆட்டுச்சாணத்தையும் மாட்டுச்சாணத்தையும் எடுத்து உள்ளையும் வெளியிலையும் மொழுகி வெளியில அடுப்பு போட்டு விறக பத்த வச்சு மண்பானையில சோறாக்கி அம்மியில மிளகா அரைச்சு அதை குழம்பு வச்சு சிமிலி விளக்க பத்த வச்சு குடும்பத்தோட சாப்பிட்ட அந்த சுகம் இனி உங்களுக்கு கிடைக்காது. வண்டியை கட்டிக்கிட்டு ஒவ்வொரு ஊரா போய் திருவிழா பார்த்தோமே, சினிமா பார்த்தோமே, அந்த இன்பம் இனி உங்களுக்கு கிடைக்காது. நொங்க வெட்டி நொங்க குடிச்சு அதுல வண்டி செஞ்சு ஓட்டி தெரிஞ்சமே, அந்த வாழ்க்கை இனி உங்களுக்கு கிடைக்கவே கிடையாது. பழைய டயரை வெட்டி பத்த வச்சுக்கிட்டு பக்கத்தூரெல்லாம் போய் நாடகம் பார்த்தோமே, அந்த இன்பம் இனி உங்களுக்கு வரவே வராதியா. என்னையா வாழ்க்கை. ஆத்தா என்ன பண்ணா, நிற மாச கர்ப்பிணியா இருப்பா, அள்ளுவா சாணிய தலையில வப்பா, கொண்டு போய் வயல்ல சாணிய போடுறதுக்கு முன்னால புள்ளைய பெத்து கையில தூக்கிட்டு வந்தா. அன்னைக்கு அன்னைக்கு உழைப்பு இருந்தது, உரல் இருந்துச்சு, உலக்க இருந்துச்சு, அம்மி இருந்துச்சு, ஆட்டுக்கல் இருந்துச்சு, திருவை இருந்துச்சு. அன்னைக்கு எதுவும் சரியா நடந்துச்சு. ஆத்தா சுயமா குழந்தைய பெத்தெடுத்தா உழைப்பு. இன்னைக்கு பொண்டாட்டி ரெண்டு மாசமா இருக்கையிலே புருஷன் சொல்ற, அசஞ்சிராத, அசஞ்சு என்ன கரு கலைஞ்சு போயிரும், அசையாம உட்காரு. ஒரு குடத்துக்கு ரெண்டு குடம், தலையில ஒண்ணு, இடுப்புல ஒண்ணு, வயிற்றுல ஒண்ணு, மூணு குடத்தை தூக்குனா ஒண்ணு புள்ள, ரெண்டு குடம் தண்ணி தூக்கிட்டு வந்து குடும்பத்துல வாழ்ந்தா அவளுக்கு சுய பிரசவம். அன்னைக்கு ஆஸ்பத்திரி இல்லை, காசு பணம் தேவையில்லை. இன்னைக்கு நீங்க சாப்பிட்ற சாப்பாடு அன்னைக்கு கூழு கிடைச்சிச்சு. எத்தனை கூழ் கிடைச்சிச்சு தெரியுமா? அதை குடிச்சேன், ஆரோக்கியமா வாழ்ந்தேன். இன்னைக்கு சோத்துல எதை போட்டு கிண்டானே தெரியல, எதை எதோட சேர்க்கிறானே தெரியல. இப்படி சாப்பிட்டா ஒரு கிளி இல்லை, அஞ்சு கிளி. அன்று ஆரோக்கியம் இருந்தது, நல்ல உணவு பழக்க வழக்கம் இருந்தது, சுய பிரசவமா அம்மா குழந்தையை பெற்றெடுத்தா. இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை, அத்தனையும் விஷம். அந்த விஷம் வெளியாகணும்னா நீங்க சொல்ற மாதிரி கிழிச்சு தானே ஆகணும். இதுக்கு காரணம் இங்க உட்கார்ந்திருக்க இவங்க தான் காரணமே தவிர வேறு யாரும் அல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டு நீங்க கேட்டதுக்குண்டான விஷயம் இதுதான். விவரம் பேசுங்க.
ஏற்கனவே டாக்டராக இருந்திருப்பாப்புல போல. அண்ணே, ஒரு மரம் ஒரு ஒரு பஸ்ஸு ஓடுது, ஒரு பஸ்ஸு நிற்கிது. இதுக்கு நீ விளக்கம் சொல்லுவேன்.
ஏன் கத்துறீங்க?
அண்ணங்க மனநோயாளி அண்ணே
அப்படியா? என்ன என்ன கேட்கிறாரு?
ஏன் கத்துறேன்னு சொல்ற?
<laughs> கோயில்ல அரோகரா அரோகரான்னு அவன் கத்துனா அது பக்தி மார்க்கம். இந்த சபையில வாதி பிரதிவாதி ரெண்டு பேரும் பேசுனா இந்த சத்தம் அறிவுபூர்வமான சத்தம். நீங்க என்ன சத்தத்தை கேக்குறீங்க?
சத்தம் போடாம கத்துங்க, தூக்கம் வருது இல்ல.
ஏய் ஏய், நீ தூங்குறதுக்கு நாங்க சத்தம் போடாம
ஆனா குடியை கெடுத்துட்டானே, உன்னை தூங்க போடுதாடா நான் வந்து போடா
நீ வாடா,
சாமிடா சாமியாரா மக்களுக்கு கருத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்காரா.
காசு கொடுக்கணுமா?
எதுக்கு?
ஐயா கோச்சுக்கிறாதியே, மெண்டல் மாத்திரை போடாம விட்டேன்.
ஆ அப்படியா?
மாத்திரை நீ யாரை ஏமாத்துற?
சாமிடா என்ன கேட்டாலும் சொல்லுவாரு, என்ன கேட்டாலும் சொல்லுவாரு.
சாமியை தாண்டா. ஆ, எனக்கு தெரியும், அவன் பார்த்தேன்.
என்னது? ஆ
சாமிகிட்ட என்ன கேட்டாலும் தெரியும், என்ன கேட்டாலும் சொல்லுவார், என்ன கேட்டாலும் கொடுப்பாரு அப்படின்றத எனக்கு தெரியும்.
ஆ
நான் சாமியை பார்த்துக்கிட்டேன்.
சரி.
சாமி, நானும் ரொம்ப நாளாக கேள்வி கேட்கணும் கேட்கணும்னு பார்த்தேன்.
ஆ
ஒருத்தர் கூட அப்படி உருப்படியான சாமி கிடைக்கல, கேள்வியும் கேட்க முடியல.
சரி சரி.
நானும் இந்த பழனி மலைக்கு போனேன்.
ஆ
பழனி மலைக்கு மாலை ஓடுத்தேன் போனேன். ஆனால் பாத யாத்திரை தான் போனேன். நீங்கள் சொன்னது மாதிரி.
ஓ, பாதி யாத்திரை.
ஆமாம், அது பாத யாத்திரைண்டா போகும்போது நடந்து வரும்போது நடந்து வந்தால் பாத யாத்திரை.
ஆ, அது முழு யாத்திரை.
ஆமாம், ஏன்ட்டையும் கேட்டாங்க நிறைய பேர், பழனி மலைக்கு போறியா, அங்கே முருகன் எங்கே இருக்காருன்னு.
ஆ ஆ
எனக்கு தெரியும், மலை மேலே தான் இருக்காருன்னு சொல்லி நான் போய் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு வந்துட்டேன்.
ஆ
அங்கே முருகன் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க சாமி.
ஆஹா, என்ன வண்டி சுத்தி அங்கேயே வந்துகிட்டு இருக்குது இப்ப.
ஏய், அவர் எங்கே இருக்காரு, நீ போய் படு போ.
ஏய் போடா.
ஏற்கனவே அவங்க ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஆமா, எங்க இருக்காரு?
எனக்கு எனக்கு தெரியாம நானும் சுற்றி சுற்றி வர்றேன்.
ஏ
நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த கேள்விக்கு.
நான் சொல்லவா, பழனி மலை முருகன் சிலையாத்தான் இருக்காரு.
அந்த மாதிரி எனக்கு தெரியாது. அதை நான் பார்த்துட்டு வந்துட்டேன் சிலைய. பழனி மலையில், பழனின்றது ஊரு சாமி சொன்னார்.
ஆமா
அந்த மலையில முருகன் எங்க இருக்கிறான்ற நானும் தேடி தேடி பார்க்குறேன்னு தெரியல எனக்கு.
ஐயா, வட்டம் சுத்தினாலும் வழியோட போகணும்னா, அதாவது எங்கேயோ நடக்கிற ஒரு சம்பவம் எங்கேயோ வந்து பிரதிபலிக்கும்னா, இப்ப அவர் என்ன பண்றாரு தெரியுதா உங்களுக்கு? இந்த ஊர்ல நாடகம் பார்க்கிற அத்தனை பேத்துக்கிட்டையும் இந்த நாரதர் தானே முருகன் எங்க இருக்காருன்னு கேட்டாரு. அப்ப இதை நாரதர் வாயாலே இதை வர வைக்கணும்னா அவங்க கேட்டா சொல்ல மாட்டாரு. நம்ம இந்த வேஷத்துல போய் இப்படி கேள்வியை கேட்டோம்னா அவர் பதில் சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு எப்ப இவர் உங்க சார்பா வந்து நான் கேட்ட கேள்விக்கு என் வாயினால பதில் சொல்ல சொன்னாரோ, இவர் தான் உண்மையிலே அறிவாளி. தட்டியா கையை பலமா அவருக்கு ஒரு கை தள்ளக்கூடிய இதான் விஷயம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. பழனிக்கு போவதில் சுகம் அதிகம், அந்த பாலன் தருவான் பணம் அதிகம். பழனில மறைக்கப்பட்ட விஷயம் நிறைய இருக்கு, தெரிஞ்சுக்கணும். ஏ
ஆனா சாமி சொல்லிட்டீங்கன்னா காலை தொட்டு கும்பிடுவேன் சாமி.
ஏய் சொல்லிடுவாரா?
சொல்லட்டும், சொல்லிட்டாருன்னா இத்தனை பேர் மத்தியில தூங்குறவங்களும் உசுப்பி விட்டு கூட காலை தொட்டு கும்பிடுவேன்.
எப்படி அவர் இந்த பண்பாடுக்கு வந்தாரோ? ஆமா பாருங்க, இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா பழனி அங்க ரெண்டு மலை இருக்கும் பாருங்க. அதை நம்மளுக்கு இடும்பன் கொண்டு வந்தான், இடும்பன் கொண்டு வந்தான் காவடியாக. அகத்தியர் வேண்டுகோளுக்கு இணங்க கைலாயத்திலிருந்து இரு மலைகளை. அன்னைக்கு அந்த ஊருக்கு பழனின்னு பேர் அல்ல, நெல்லிவனம்னு அதுக்கு பேரு, இந்த இடத்துக்கு பேரு. இரு மலைகளை கொண்டு வந்தான் அமர்ந்தான். இதெல்லாம் நீங்க திருவிழால பார்த்திருப்பீங்க. அங்க இருக்கிற ரெண்டு மலை, வடக்கால இருக்கிற அந்த மலைக்கு சிவகிரின்னு பேரு, கிரீனா மலை சிவகிரின்னு பேரு. இப்ப முருகன் அமர்ந்திருக்க அந்த மலைக்கு சக்திகிரின்னு பேரு. முருகன் தண்டாயுதபாணிங்கிற பெயரோடு தண்டம் தாங்கி மேற்கு திசை நோக்கி யாரை பார்த்துக்கிட்டு இருக்காரு?
ஏன் பார்க்கிறார் தெரியுமா? அங்கேயும் கதையை கேட்டுக்க. அவன் தான் சொன்ன, முருகா நாங்கெல்லாம் நம்பூதிகள் அப்படின்னா என்ன, மந்திர வேலை செய்யறவங்க, நாங்கெல்லாம் நம்பூதிகள், நாங்க செய்யற எந்த காரியமும் பழமா தாண்டா இருக்கணும். பழம்னா வெற்றின்னு அர்த்தம், பழம்னா வெற்றின்னு அர்த்தம். அது காயாச்சுன்னா தோல்வி ஆயிரும், எங்களை பார்க்க எவனும் வரமாட்டேன். அதனால நாங்க செய்யற வேலை வெற்றிங்கிற பழமாவே எங்களுக்கு அமையணுங்கிறதுக்காகத்தான் பழம் நீன்னு உன்னை வணங்கி எங்க நாட்டை பார்த்தவாறு நீ இருந்தியன்னா எங்க வேலை சரியா நடக்குங்கிறதுக்காகத்தான் முருகன் பழனிங்கிற அந்த ஊர்ல சக்திகிரிங்கிற மலையில மேற்கு திசை நோக்கி தண்டாயுதபாணிங்கிற பெயரோடு கீழே இருந்து ஏறி மேலே போற வரைக்கும் ஆறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு படிக்கட்டுகள் நிறைந்த அந்த பழனிங்கிற ஊர்ல முதல் அபிஷேகம் முருகனுக்கு அல்ல, இடும்பனுக்குத்தான் அங்க முதல் அபிஷேகம் அப்படிங்கிற சிறப்பு படைத்தது அந்த மூன்றாவது படை வீடான சக்திகிரி. முதல்ல கைதட்டி எமக்கல்ல இதை பேசுவது எவ்வளவு ஒரு சிறப்பு சொல்லட்டுமா? அங்க நடந்த அதிசயம். நீங்க பழனிக்கு போறீங்கல்ல, அங்க ஓடுதுல தங்க ரதம், அது எப்படி வந்துச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட எழுபது வருடங்களுக்கு முன்னால் நடந்த உண்மை சம்பவம். அன்னைக்கு அந்த கோயிலுடைய ட்ரஸ்ட் முருகேசன் முதல் பெரிய வசதியான ஆளு, பொள்ளாச்சிக்காரு, பெரிய பணக்காரன், புள்ள இல்ல. நேரா பழனியில போயிருக்க குட்டையா ஒரு சாமியார் இருக்கிறான். அவர் பேரு சாது சாமியார்னு பேரு. அவங்க காலில் போய் புருஷன் முன்னாடி விழுகிறாங்க. ஐயா இவ்வளவு வசதி இருக்க, இந்த முருகனுக்காக தொண்டு செய்யறமே, எங்களுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு வேதனையோட சொல்ற பொழுது அந்த சாது சாமியார் சொன்னாராம், ஐயா இந்த பழனிக்கு ஒரு பால் அபிஷேகத்தை பண்றா, பழனிக்கு ஒரு பால் அபிஷேகத்தை பண்றா, உனக்கு புள்ள பிறக்கும்னாரு. பழனிக்கு பால் இவ்வளவுதானே அப்படின்னா ரெண்டு பழனி மலைக்கே அபிஷேகம், பால் அபிஷேகம். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை எல்லா ஊர்ல உள்ள பால் அத்தனையும் மொத்தமா வந்துருச்சு அங்க. அந்த மலைக்கே அபிஷேகம், மலையே வெள்ளையா தெரியுது. பத்து மாசத்துல அழகான ஆம்பளை புள்ள பிறந்துருச்சு. ஆம்பளை புள்ளைய தூக்கிக்கிட்டு சாமியார்ட்ட வந்தாரு. ஐயா வாரிசு கிடைச்சிருச்சியா, முருகன் அருளால ஒரு குழந்தை பிறந்துருச்சு, சந்தோஷம் யான்னு சொல்ற பொழுது அவர் சொன்னாரு, உனக்கு வாரிசுக்காக உனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ஆனா இந்த புள்ள இருக்கான் பாரு முருகங்கிற புள்ள தினமும் நடந்து வந்துகிட்டு இருக்கான், அவன் பவனி வருவதற்காக ஒரு தங்க ரதம் செய்யணும், அதுவும் ஓன் காசுல செய்யணும்னு சொல்லி அந்த முருகேசன் முதலியார் செய்து வைத்த தங்க ரதம் தான் இன்னைக்கு பழனியோடக்கூடிய தங்க ரதம். இது அரசாங்கம் செஞ்சதுல வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும். இது அங்க நடந்த அற்புதமான சம்பவம், நிகழ்வு. இவ்வளவு விஷயம் இருக்கிறது அப்படின்னு காரணம்.
இருங்க, நீங்கள் சொல்லிட்டியே நல்ல மனுஷன். வாடா ஓனே, காலில் விழுகிற சொல்லியில் விழுடா.
விட்றா, சாமி சொல்லுவார்னு நினச்சி தாண்டா சொல்ல சொன்னேன்.
உன்னை யாரா தூக்க வரச்சில் வரச்சது வெண்ணமேனே. காலில் விடா, காலில் விழு.
கா
முத ஏன் காலில் விடா.
இருடா, காலில் தான்டா விழுவேனா?
ஏன் காலில் காலில் விடா.
காலை தொட்டு கும்பிடணும், அவ்வளோதானே.
அவ்வளோ. ஆமா
சாமி இவ்வளோ கருத்தை சொல்லுவார், எனக்கு தெரியும். அவர் மக்கள் பூரா அதை தெரியாமல் தெரிஞ்சாங்க.
ஆ
நானும் எனக்குமே தெரியலை.
ம்
அதுவா சாமிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்னு நினச்சேன்.
சரி,
இப்போ காலை தொட்டுக்கோன்னு கும்பிடணும்,
ஆமா காலை
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதானே சாமி.
ஆ
சாமி காலை விழு.
இது என்ன சாமி, இது ஒரு அதிசயமா? சாமி காலை தொட்டு கும்பிட்றதுக்கு என்ன? சாமி சொல்லிட்டீங்க, காலை தொட்டு கும்பிடாம இருப்பேனா?
அதைத்தானே கேட்குறேன்.
இருக்க இருக்க.
தம்பி காலை தொட்டு கும்பிடுன்னு சொல்லியிருக்க.
ஆமா, நான் காலைத்தானே தொட்டு கும்பிட்றோம்னு உங்க காலை தொட்டு கும்பிட்றோம்னு சொன்னா இது காலு தானே சாமி.
காலை தொட்டு கும்பிடுன்னு சொன்னீல.
ஆமாப்பா.
நீங்க புராணத்தை பத்தி கேட்டாலும் சொல்லிடுவீங்க, ராமாயணத்தை பத்தி கேட்டாலும் சொல்லிடுவீங்க, என்ன கேட்டாலும் சொல்லிடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சரி,
ஐயோ டேய் நீ போடா உள்ள.
ஆ
ஆ சந்தோஷம். ஆமா, இடம் சிறப்பு. இந்த இடத்துல என்ன வேலையா வந்திருக்கீங்க?
டேய் வாடா. பொழுது போக மாட்டேங்குதா? உன் வீட்டில் ஒரு நூறுரூவா விடு, இந்த கிளியை வச்சுக்க.
சாமி, நம்ம நாட்டில் இந்த காந்திஜியும் நேரும் ரெண்டு பேர் இருக்காங்க தெரியுமா?
இருக்காங்களா இல்ல இருந்தாங்க?
இருந்தாங்க. ஆ, இருக்காங்கன்னு போய் இப்போ சொல்ல முடியுமா?
ஆ அதான் தானே கேட்டேன்.
இருந்தாங்க.
ஆ
இந்த காந்திஜிக்கும் நேருக்கும் என்ன வித்தியாசம்ன்றது நீங்க சொல்ல முடியுமா?
என்னங்க அது? காந்தியோட கொள்கை வேற மாதிரி இருந்துச்சு, நேரோட கொள்கை வேற மாதிரி இருந்துச்சு. நாட்டுக்காக பாடுபட்டார் காந்தி. இந்த நாட்டை ஆண்ட பிரதமராக இருந்தார் நேரு. அவங்க இருக்கிற அதுக்குள்ள போனோம்னா நான் நிறைய விஷயத்துல ஆரம்பிச்சு போடுவேன், அப்புறம் மணி போயிட்டே இருக்கும். அதனால ரெண்டு பேர்த்துக்கு என்ன வேறுபாடு?
மணி போயிட்டு போகுது சாமி.
ஆ
மணி போனா என்ன, நாடகம் முடிஞ்சு காலையில் நம்மளுக்கு காசை கொடுத்துருவாங்க, அவனுக்கு வந்துட்டு போட்டு நம்ம ஆட்டுக்கு வேனில் போவான்.
அதனால அதுதானே அந்த வாகனத்துக்காக
அது இருக்கட்டும்.
ஆ
அதனால அப்படியா?
இல்லை
அதனால இவ்வளவு வேறுபாடுன்னு என்னுடைய கருத்தை நான் சொல்றேன்.
என்ன வேறுபாடு? காந்திஜி நாட்டுக்காக பாடுபட்டாரு,
அவர் நீனு அவருக்கு தெரியாதா? நான் சொல்றேன் பாரு.
பிறங்கிட்டு அடிச்சு போடுவேன், நீ ஓந்தோழி மயிர பாரு.
காந்தி தாத்தா கையில் கம்பு வச்சிருப்பார். நேரு மாமா பாக்கெட்டில் இந்த சட்டை பாக்கெட்டில் ரோஸ் வச்சிருப்பாரு. பாரு
அது யாரு இவனுக்கு தெரியாதா? அந்த பையனுக்கு தெரியாதா? அந்த பையனுக்கு தெரியாதாடா? தெரியுமா தெரியாதா?
இப்போ சொல்றேன்.
போடா, என்ன இப்ப சொல்ற?
ஐயா சண்டை ஆயிரும் போல இருக்க.
நான் என்ன கேட்கிறேன், நீ என்னடா சொல்ற? நீ என்னடா சொல்ற? காந்திஜிக்கு நேருக்கு என்ன வித்தியாசம் கேட்டா சட்டையில பூ,
காந்தி கோமணம் கட்டியிருப்பாரு, நேரு மாமா பேண்ட் சட்டை போட்டிருப்பாரு. அவ்வளோ.
இது பேண்ட் சட்டை நேரு போட்டுப்பாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன பையனுக்கு கூட தெரியும்டா. வித்தியாசம் காந்திஜிக்கும் நேருக்கும் என்ன வித்தியாசம் உனக்கு தெரியும்? தெரியாது. போ போடா.
சரி, அந்த வித்தியாசத்தை சொல்லுப்பா பாப்போம். வித்தியாசத்தை சொல்லு பாப்போம்.
சாமி, சாமிகிட்ட சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
காந்திஜிக்கும் நேருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நேரு நேரா இருப்பாரு, காந்திஜி வளைஞ்சிருப்பாரு.
இந்த இங்க வாங்க, இங்க வாங்க.
காண ஒருத்தனை ஓடி போயிட்டானா?
இப்ப நீங்க சொன்னது வரலாறு. இப்ப இந்த ஊரு தெரியுற மாதிரி விஷயம் சொல்றேன் பாத்தீங்களா? இந்த பொண்டாட்டிக்கு வப்பாட்டிக்கு வாங்க.
ஆ
இந்த பொண்டாட்டிக்கு வப்பாட்டிக்கு
ஒரே ஒரு விஷயம், கேள்வி நான் மட்டும்தான் கேட்பேன், என்கிட்ட யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஓகே, இந்த கேள்வி என்னை கேட்கறது எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம்.
சாமி, இந்த சாமி
எந்த சாமியா இருந்தாலும் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, நான் மட்டும்தான் கேள்வி கேட்பேன்.
ஆ, இது நியாயமான விஷயம்தான்.
சரியா?
சந்தோஷம்.
அதெல்லாம் சேர்த்தான்.
யாருக்கு கேள்விக்கு நான் பதில் சொல்லி பழக்கமே இல்லை.
ஆ சந்தோஷம். கேள்வியெல்லாம் வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலம் கடந்து விட்டது.
ஆ,
அதனால உள்ள இருக்கவங்களை நான் பார்க்கணும்.
என் தங்கச்சி வள்ளி இருக்கு.
அப்படியா? அது
அதுக்கு முன்னாடி நம்ம ஆள்
எங்க ஆளு
யார் ஆளு?
என்ன உங்க ஆளா?
நாங்கள் ரெண்டு வந்தேன். நான் ஞாயிற்றுக்கிழமையோட டியூட்டி முடியுது, அதுக்கப்புறம் அவன் தான்.
இல்லை, நான் தவற கேட்க எதுனா ரெண்டு பேர் இருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு கதை இருக்கு, பாஞ்சால்னு ஒரு பொம்பளை.
அஞ்சு பேர் பஞ்சபாஞ்சால்,
இப்ப ரெண்டு பேர் இருக்கீல, இன்னும் மூணு பேர் யார் யாரு? யாரு?
இதுக்கு மூணு பேர். அது அன்னை மொத, நான் அந்த அவன் ரெண்டாவது மணப்பாறை, சருகளை எட்டு மூணு, இதே தண்ணி கொண்டு ஒரு ஆள் நீல கண்டேன்.
ஆ சரி, புள்ளைய கூப்பிடுங்க.
ஆ ஆ ஆ
அந்த புள்ளைய நான்
நீங்களா?
அண்ணே வரச்சிட்டு கட்டணும்னு சொன்னேன்ல, காசு கிடச்சிச்சுனே.
என்ன சாமி நீங்க எப்படி ரொம்ப
வா நான் பாக்குறேன்னு.
எவ்வளோ
ரொம்ப பெருமையா நினைச்சு ரொம்ப தரமட்டமாவில் இருக்கிறீங்க.
இல்ல இல்ல புள்ளைய பாக்குறேன்னு. யா யா
பார்க்கணும்னு தான் சொன்னீங்க. நான் கூட
இங்க வா அப்பா. அந்த புள்ள குனியுமா?
குனியாட்ட ஜாக்கிய வச்சு
குனியாது குனியாது குனியாது.
நீ குனியாத புள்ளைய கூட்டிட்டு வராண்டாம். குனியாத புள்ளைய கூட்டிட்டு வராண்டாம்.
அப்புறம் நின்றுக்கிட்டே நீங்க வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க.
நீ ஒரு ரவுண்டு போயிட்டு வா.
பால் மட்டும்.
எதுக்கு தான் தீச்சிட்டு எடுத்துக்குது? ஏ சோல் சார், சோல் சார் உள்ள கொடுமேன்.
நீ வாங்கு, நீ வாங்கு. அங்கே அவர்கிட்ட கொடுங்க, போட்டுறாதிய, ஊற்றி ஊற்றி போயிட போகுது.
பெரிய தட்டில் கொண்டு வருவானு தானே, சோடா மூடியில் கொண்டு வா. கண்ணே
பால் பால் எடுத்து வை. நான் கேட்டேன் நான் கேட்டேன் நான் கேட்டேன் இந்தாடா.
குடலோதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு ஊம்பும்
இது என்னது? குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு. என் குரலோடு மச்சான் உங்க குரலோ
குக்கு.
இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு, இலையோடு பூவும் நாய் தலையாட்டும் பாருமா.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் வாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு.
ஏய், நீ வாங்க போற.
மழை காத்து வீசுற போது மல்லிகை பூ பாடாதா, மழை மேகம் கூடுற போது வண்ண மயில் ஆடாதா. மழை காத்து வீசுற போது மல்லிகை பூ பாடாதா, மழை மேகம் கூடுற போது வண்ண மயில். எம்மேனி தேனரபு ஏன் பாட்டு பூங்கரபு மச்சானா பெத்தெடுப்பேன் ஒண்ணுதான் கட்டி வைப்பேன்.
ஆ ஓ
சுகமாக தாளம் தட்டி பாடட்டுமா, உனக்காச்சு எனக்காச்சு சரி ஜோடி நாமாச்சு கேளையா.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா?
குக்கு குக்கு
குக்கு.
கண்ணோ வாலிப நெஞ்சையும் பாட்டு உசப்பிறதா, கற்கண்டு சர்க்கரையல் இப்பதாங்க.
ஊத்தி விடு ஆம்பளை பாடல.
கண்ணோ வாலிப என் பாட்டு உசப்பிறதா, கற்கண்டு சர்க்கரையெல்லாம் இப்பதான். வந்தாச்சு சித்திரதா போயாச்சு.
ஆ ஓ என்ன பின்னால பொதிக்கிறது? நம்ம உன் மேல ஒரு நம்பிக்கை.
என்ன ஏன் பின்னாடி இது பண்ற?
இல்ல
நீ என்ன இவ்வளவு சேட்டை பண்றீங்க? நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு எடுத்தது யாரு?
ஏமா இங்க பாரு,
இங்க இருங்க மாமா, நீங்க பூனை மாதிரி இருந்து இருந்து ஏத்தி ஏத்தி விடுறீங்க.
என்ன யாரும் கெடுக்கல, உன்னைய கெடுக்காம தான் சரி.
யாரு? நான் இங்கே ஏத்தி விட்டேன்.
ஏ ஏத்தி விடுறது அது என்ன வெளிநாட்டுக்கு ஆளா ஏத்தி விடுது?
இதுல என்னையா பெருமை? புடிச்சு விளையாடுற விளையாட்டு போற
நாளைக்கு அதை குறைக்கிறதுக்கு தோசைக்கல்ல ஏறி உக்காரு.
பழுத்து.
சாமியார் வந்திருக்கிறான், சாமி வந்திருக்கு.
எதுக்கு கூப்பிட்டீங்க? அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம்.
சாமி நாரத மகரிஷி வாங்க.
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன அது?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம்.
விழலாமா?
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்க.
விடா சாமி, ஒரு ஏத்தி ஏத்தி விடு. என்ன எங்க ஆடுறாரு?
என்ன அவரை ஆடுறாரு?
இன்னும் ஆடலாம்.
அச்சம் மட நான் மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா, மேனாமா மேனாமா.
எங்க பாபா?
யாரு யாருது?
ஆ அடுத்த பொண்டாட்டி லீஸுக்கு எடுத்து வந்திருக்கோம்.
இந்த பொம்பளை பிள்ளைய பார்க்கிற பொழுது எனக்கு பாஞ்சாலி மாதிரியே தெரியுது.
என்ன வருது? இவங்களும் பாஞ்சவதேன், புருஷன் கூட தண்ணியை போட்டு பாஞ்சவது.
எங்க புள்ளைய காண
அந்த ஓனை எப்படியோ வளகாப்புக்கு ரெடி பண்ணுறேன்.
எப்பா அதை ஏய் உள்ள என்ன உள்ள
மருதமணி ரெண்டு ரூபா அடக்கு வர்றாய்.
அடே அப்பா, நல்ல ரெண்டுக்கு நல்ல பொருத்தம், சூப்பரா இருக்கு.
சீ.
இதுவும் போது பாரு பின்னால.
ஏய்
முடிஞ்சிருச்சான் எல்லாம்.
இந்த மூத்திரக்க வச்சு வருதடி.
நீங்க என்ன வந்திருந்த மண்டே.
ஐயா ஐயா, கடைசியில் என்னை செக்யூரிட்டி ஆக்கிட்டாங்களே ஐயா.
ஆஹா ஓ
அவங்க
ரொம்ப சந்தோஷம். எப்ப சாமிக்கு முன்னால இந்த காரியத்தை நீங்க செஞ்சீங்களோ,
ஆ ரெட்டை புள்ள வரக்குமாய்யா?
இன்னையிலேருந்து உங்களுக்கெல்லாம்
நீ சாமி, நாங்க ஒண்ணுமே செய்யலையே சாமி.
உங்க ஜாமான்லாம் காணாம
உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்?
நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன், அவர் நின்னுகிட்டு இருந்தாரு.
சொல்லிக்கிறாரு.
ஓ, அவர் நீங்க மாட்டினீங்க,
அவர் நின்னுகிட்டு இருந்தாரு.
இப்ப மாத்தியாச்சு சாமி.
மாத்தியாச்சா?
அவங்க இந்த மாத்தி
ஏங்க
ஐயா இவன் நரம்பு தளர்ச்சி வந்து முப்பது வருஷம் ஆச்சியா.
சந்தோஷம். ஆமா,
ஐயா நரம்பு தளர்ச்சி வந்து சந்தோஷமா?
சாமி, அதுக்கு போய் சந்தோஷப்படலாமா? கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா சாமி உங்களுக்கு?
அதுக்கு சந்தோஷம் இல்ல, உங்களை எல்லாம் சந்தி
ஐயா உடம்ப பாருங்க, ஸ்கேன் எடுத்தும் விழுகவே இல்லைங்க.
சந்தோஷம். ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
ஆமா ஆமா, என் தங்கச்சி.
அடுத்த காவல் இந்த பொம்பளை பிள்ளைய ஏன் நான் பாஞ்சாலின்னா, அந்த அம்மா அப்படித்தான் தலை விரிச்சு கூட்டிட்டே வந்துச்சு.
ஆ
இது லூஸ் ஹேர்.
லூசு மசுருன்றது உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதுல்ல.
ஆமா ஆமா.
போங்கங்க, எனக்கு
ஆ
யார்கிட்ட போக யார்கிட்ட போக?
விருப்பம். என்னது?
ஆ
எனக்கு விருப்பம் இல்லைன்னா கழட்டி ஆணில மாட்டிடுவேன்.
நான் போய் தங்கச்சியை கூப்பிட்டு வரேன் சாமி.
சரி, கூட்டிட்டு வாங்க போ.
நீ ஒண்ணும் கூப்பிட நீ இரு. நீங்க ரெண்டு பேரும் என் கண்ணுக்கு முன்னாடியே நிக்கணும். தங்கச்சி ஆரங்கம்
என்ன ஆரங்கத்துக்கு என்ன கிளி என்னை தாளாட்டு மிசை
ஏழேழங்கிளியே என்னை தாலாட்டு மிசையே உன்னை
என தாலாட்டு மிசையே
உன்னை பாடாத நாள் இல்லையே
பாடாத நாள் இல்லையே.
ஏ வள்ளியம்மா
அடி கண்ணம்மா, பாடாத நாள் இல்லையே.
ஏ தெம்மாங்க பாட்டு.
தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நீ இல்லையே அடி கண்ணம்மா, பாராட்ட நீ இல்லையே. சோலை குயில் தேடி என்னை பார்க்க வந்து விடும், ஒரு ராகம் சொல்லி தருவோம். ஆடி வெள்ளம் ஓடி வந்து ராகம் சொல்லி தரும், எந்த தாகம் தீர்த்து விடும். நானா பாடுற பாட்டு அந்த தென்றலும் அதை கேட்டு,
நானா பாடுற பாட்டு அந்த தென்றலும் அதை கேட்டு,
எல்லாம் நாளை மாறிவிடும், நிலமும் கூட பூமி வரும். எல்லாம் நாளை மாறிவிடும், நிலமும் கூட பூமி வரும். ஏலேலங்கிளியே என்னை தாளாட்ட மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே அடி கண்ணம்மா, பாடாத நாள் இல்லையே.
ஏழேழங்கிளியே என்னை தாலாட்டு மிசையே
சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா?
நல்ல தேதி சொல்லட்டுமா?
அன்பில் இந்த மண்ணை.